வணக்கம், நான் ரஞ்சனி, yoga ஆசிரியர், Aathmik Yogaவிலிருந்து. பெண்களுக்கு அவங்களோட மாதவிடாய் காலத்துல ஏற்படுற உடல் மற்றும் மன பிரச்சனைகளை போக்குவதற்கான ஒரு சிறிய yoga பயிற்சிய இன்னைக்கு நீங்க என் கூட சேர்ந்து பயிற்சி செய்ய போறீங்க. வாங்க உங்க மேட்டுக்கு. விரிப்புல உட்காந்துக்கிட்டு உங்களோட வலது காலை எடுத்து இடது காலுக்கு முன்னாடி நேரா வச்சுக்கோங்க. இப்ப மூச்சை உள்ள எடுத்துக்கிட்டு கைகளை மேல உயர்த்துங்க. மூச்சை வெளியே விட்டுக்கிட்டு கைகளை கீழே இறக்குங்க. இன்னும் ஒரு தடவை இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல். இன்னொரு தடவை இன்ஹேல். இப்போ எக்ஸேல் பண்ணிக்கிட்டே முன்னாடி குனிங்க. இப்படி குனிறப்ப உங்களோட பிட்டத்தை நீங்க மேட்ல இருந்து உயர்த்திடக்கூடாது. உங்க தலைய தரையில டச் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, உங்களால எந்த அளவுக்கு குனிய முடியுமோ அந்த அளவுக்கு குனிஞ்சு உங்களோட மூச்சை கவனிச்சுக்கிட்டே சிறிது நேரம் அமைதியா இந்த போஸ்ல நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க. வீட்டுல இருக்கிற அனைவருக்காகவும் உங்களோட நேரத்தையும் உங்களோட எனர்ஜியையும் செலவிடுற பெண்களே, உங்களோட ஆரோக்கியத்தை முன்னேற்றத்துக்காகவும் உங்களோட வலியை குறைக்கிறதுக்காகவும் ஒரு இருபது நிமிஷம் உங்களோட மாதவிடாய் நேரத்துல இந்த பயிற்சியை நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களோட வலியும் உங்களோட வேதனையும் கொஞ்சம் கொஞ்சமா குறையறத நீங்க கண் கூட பாப்பீங்க. இந்த பயிற்சியை பாக்குறதுக்கு ரொம்ப சுலபமா தெரிஞ்சாலும் மாதவிடாய் காலத்துல இத பயிற்சி பண்றப்ப அது கொஞ்சம் கடினமா தெரியலாம். ஆனா அந்த ரெண்டு மூணு நாளுக்கு இந்த பயிற்சியை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி ஏற்படுற வாயு தொந்தரவா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு ஏற்படுற அந்த வயிற்று வலியா இருக்கட்டும், அது நல்லாவே குறையறத நீங்க பார்க்க முடியும். இப்ப பொறுமையா இந்த போஸ்ல இருந்து எழுந்திருச்சு ஒரு ஆழ்ந்த மூச்சு வாங்கிக்கோங்க. இப்போ உங்களோட வலது காலை வெளியில நேரா நீட்டிக்கோங்க. இடது கால் மடக்கப்பட்டிருக்கு. திரும்பியும் இன்ஹேல் பண்ணிட்டு கைகளை மேல உயர்த்துங்க. எக்ஸ்ஹேல் முன்னாடி குனிங்க. இன்ஹேல் கைகளை உயர்த்துங்க. எக்ஸ்ஹேல் முன்னாடி குனிங்க. மூணாவது தடவை எக்ஸேல் பண்றப்ப முன்னாடி அப்படியே ஃபார்வர்ட் பெண்டிங் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சதுன்னா உங்களோட கால் கட்ட விரலை நீங்க பிடிச்சுக்கலாம். இல்லைன்னா தரையில கைகளை வச்சுட்டு உங்களால எந்த அளவுக்கு வலி இல்லாம குனிய முடியுமோ அந்த அளவுக்கு முன்னாடி குனிங்க. மறுபடியும் உங்களோட மூச்சுல கவனத்தை செலுத்துங்க. இங்க புவியீர்ப்பு விசை அதோட வேலையை செய்யும். நீங்க நேரா நீட்டி வச்சிருக்க காலுக்கு அடியில உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரெச்ச உணர முடியும். மாதவிடாய் காலத்துல வேகமான அதிகம் நகரக்கூடிய பயிற்சிகளை காட்டிலும் இந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்லயும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அந்த மூச்சை உள்ள வாங்கி ரிலாக்ஸ் பண்றப்ப நம்மளோட பாடிக்கு அது ஒரு புத்துணர்ச்சியை தரும். இப்ப பொறுமையா எழுந்துறீங்க.
எழுந்திருச்சு உங்களோட இடது கால் தொடைய இன்னும் சற்று நகர்த்துங்க. உங்களோட ரெண்டு கால்களுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆங்கிளை நீங்க அதிகப்படுத்துறீங்க. உங்களோட உடல் இப்ப உங்க இடது காலை நோக்கி இருக்கு. இப்ப உங்களோட வலது கையால உங்க வலது கால் கட்டை விரலை பிடிக்க ட்ரை பண்ணுங்க. இடது கைய தலைக்கு மேல உயர்த்தி இடது காதுக்கு பக்கவாட்டுல கொண்டு வாங்க. உங்க இடது பக்கம் இடுப்புல இருக்கிற தசைகள் அனைத்தும் இந்த பயிற்சி மூலியமா நல்லா ஸ்ட்ரெச் பண்ணப்படும். மூச்சுல கவனத்தை செலுத்திக்கிட்டு இன்னும் சில வினாடிகள் பொறுமையா ரிலாக்ஸ். இப்ப இதே பயிற்சிய நம்ம அடுத்த பக்கத்துக்கு செய்ய போறோம். இதே போல உங்க இடது காலை வலது காலுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு ஆழமான மூச்சு, கைகளை உயர தூக்குங்க. எக்ஸ்ஹேல், கைகளை கீழே இறக்குங்க. ஆழமான மூச்சு, கைகளை மேல உயர்த்துங்க. எக்ஸ்ஹேல், கைகளை கீழே இறக்குங்க. இப்ப மறுபடியும் ஒரு ஆழமான மூச்சு, எக்ஸேல் பண்ணிக்கிட்டே முன்னாடி குனிங்க. ரிலாக்ஸா இந்த பொசிஷன்ல கொஞ்ச நேரம் உங்க மூச்சை கவனிச்சுக்கிட்டே படுத்துருங்க. ஹார்மோனல் இம்பேலன்ஸ், மாதவிடாய் ஒழுங்கா வராம இருக்கிறது, அதிகமான ரத்தப்போக்கு, குறைவான ரத்தப்போக்குன்னு பெண்களோட மாதவிடாய் சம்பந்தமா இப்ப நம்மளோட லைஃப் ஸ்டைல் காரணமாக பல விதமான வியாதிகள் இருக்கு. இந்த வியாதிகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கணும்னா நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றணும். அதுக்கு இந்த மாதிரி யோக பயிற்சிகள் உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இப்ப பொறுமையா மேலே எழுந்துறீங்க. எழுந்திருச்சு ஒரு ஆழமான மூச்சு, இன்ஹேல் அண்ட் எக்ஸ்ஹேல். இப்ப இடது காலை நேரா நீட்டிக்கோங்க. பொறுமையா மூச்சை உள்ள எடுத்துக்கிட்டு கைய மேல உயர்த்துங்க. எக்ஸேல் பண்ணிட்டு முன்னாடி குனிங்க. Inhale and exhale. இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை பண்றதுனால உங்களோட இடுப்பு தசைகளை நீங்க கொஞ்சம் இலகுவாக்குறீங்க. அதனால முன்னாடி குனியறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். உங்களால கால் கட்ட வரல பிடிக்க முடியலன்னா பரவாயில்ல, இப்ப நான் செய்யற மாதிரி உங்களோட கைகளை உங்களோட நீட்டி இருக்க காலுக்கு பக்கவாட்டுல வச்சுட்டு நீங்க சாதாரணமா முன்னாடி குனிய ட்ரை பண்ணா போதும். புவி ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட உடல் பகுதி கீழே ஈர்க்கப்படும். நம்மளால அந்த ஸ்ட்ரெச்சையும் உணர முடியும். ஒவ்வொரு போஸ்ட்லயும் மறக்காம உங்களோட கவனத்தை உங்களோட மூச்சுக்கு கொண்டு வாங்க. இப்ப பொறுமையா இந்த பயிற்சியில இருந்து உங்க தலைய நேரா நிமித்திக்கோங்க. உங்களோட வலது தொடைய இன்னும் சற்று அகலமாக்குங்க. உங்களோட உடலை வலது தொடைய பார்த்த மாதிரி திருப்பிக்கோங்க. இப்ப பொறுமையா உங்களோட இடது கைய இடது கால் மேல வச்சுட்டு வலது கைய உங்களோட தலைக்கு மேல உயர்த்துங்க.
இந்த பயிற்சிகள் உங்களோட இடுப்பு தசைய வலுப்படுத்துவது மட்டும் இல்லாம உங்களோட முதுகெலும்பையும் நல்லா பிளெக்சிபிள் ஆக்குது. லோவர் பேக் பெயின் இல்லைன்னா முதுகு வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலின்னு இந்த மாதிரி பல விதமான வலிகள்ல இருந்து உங்களை நீங்க பாதுகாத்துக்கணும்னா இந்த மாதிரி யோக பயிற்சிகளை தினமும் பயிற்சி பண்ணுங்க. இந்த போஸ்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டு நாலு கால்ல நிக்கிற மாதிரி நின்னுக்கோங்க. இதை நாங்க டேபிள் டாப் போஸ்ட்னு சொல்வோம். இப்ப பொறுமையா வலது பக்கமும் இடது பக்கமும் மாறி மாறி ஒரு மூணு முறை ஒரு வட்டம் போடுங்க. ஒரு கிரைண்டர்ல எப்படி மாவை சுத்துற கல்லு சுத்துதோ அதே மாதிரி உங்களோட இடுப்பெலும்ப வலது பக்கமும் இடது பக்கமும் சுத்துங்க. உங்க கைகளும் கால் முட்டியும் அதே இடத்துல இருக்கும். மறுபடியும் நாலு கால் போஸுக்கு வந்ததும் உங்களோட வலது காலை எடுத்து உங்க ரெண்டு கைகளுக்கு பக்கவாட்டுல வச்சுக்கோங்க. இடது கால் பின்னாடி நேரா நீட்டி இருக்கு. உங்க முட்டி தரையில படலாம். நீங்க உங்க முழங்கையையும் தரையில வச்சு இந்த மாதிரியும் நின்னுக்கலாம். இப்படி முழங்கைய கீழே வைக்கிறது கடினமா இருக்குன்னு நினைக்கிறவங்க உங்களோட உள்ளங்கைய தரையில ஊனி முதல்ல நின்ன மாதிரியே நின்னுக்கோங்க. இது லிசர்ட் போஸ்ன்னு சொல்லக்கூடியது. இது நம்மளோட இடுப்பு பகுதியில இருக்கிற பிளெக்சிபிலிட்டியை இன்க்ரீஸ் பண்றதுக்கு மிகவும் உதவும். நம்ம கால் தசைகளை ஸ்ட்ரென்தன் பண்ணவும் இந்த பயிற்சி மிகவும் உதவிகரமாக இருக்கும். இந்த போஸ்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணி மறுபடியும் நம்ம நாலு கால் போஸ்ட்ல போயிட்டு அப்படியே முட்டி போட்டு உங்க முட்டி மேல படுத்துக்கோங்க. இது பாலாசனம். இது ஒரு சிறந்த ரிலாக்ஸேஷன் ஆசனா. உங்களோட மனசை அமைதிப்படுத்துறதுக்கு இந்த பயிற்சி மிகவும் உதவிகரமாக இருக்கும். இது நம்ம குழந்தையா அம்மாவோட வயித்துல இருக்கிறப்ப இப்படிதான் இருப்போம், ஃபீட்டல் பொசிஷன். இதுல நான் பண்ணிருக்க மாதிரி தலைய தரையில வைக்க முடியாதவங்க முன்னாடி ஒரு தலையணைய வச்சுக்கலாம், இல்ல ஏதாவது ஒரு பிளாக் வச்சுக்கலாம். இல்ல நீங்க உங்களால எந்த அளவுக்கு குனிய முடியுதோ அந்த அளவுக்கு குனிஞ்சா கூட போதுமானது. கைகளை உங்களோட உடலுக்கு உங்க கால்களுக்கு பக்கவாட்டுல வச்சுக்கோங்க. தாயின் கருவறையில நம்ம எப்படி ஒரு ஆனந்தமா சேஃபா உணர்வோமோ அந்த மாதிரி ஒரு உணர்வை இந்த பயிற்சி பண்றது மூலியமா நம்மளால அடைய முடியும். அதனாலதான் இது ஒரு மிகச்சிறந்த ரிலாக்ஸேஷன் ஆசனா. இந்த பயிற்சிய நீங்க தூங்குறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி பண்ணீங்கன்னா தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்கும் அது நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கு இந்த ஆசனம் உதவிகரமாக இருக்கும். பொறுமையா இந்த பயிற்சியில இருந்து எழுந்திருச்சுக்கோங்க. திரும்பியும் நாலு கால் டேபிள் டாப் போஸ். உங்களோட ரெண்டு கால்களுக்கும் நடுவுல ஒரு சிறிய இடைவெளி இருக்கு. இப்போ உங்களோட இடது காலை எடுத்துட்டு வந்து கைகளுக்கு பக்கத்துல வச்சாச்சு. வலது கால் பின்னாடி நேரா நீட்டப்பட்டிருக்கு, முட்டி தரையில இருக்கு. இதுலயே உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரெச் ஃபீல் ஆகுதுன்னா நீங்க இங்கேயே வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணி உங்களோட பிரீதிங்ல ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்ல எனக்கு இதுல ஸ்ட்ரெச் இன்னும் நல்லா தெரியணும்னு நினைக்கிறவங்க மட்டும் அவங்களோட முழங்கையையும் கீழே வச்சு இந்த போஸ்ல நீங்க ரிலாக்ஸ் பண்ணுங்க.
மாதவிடாய் காலத்துல நீங்க பண்ற பயிற்சி உங்களோட உடலுக்கும் மனதுக்கும் ஆரோக்கியமாகவும் புத்துணர்வு தரதாகவும் தான் இருக்கணுமே தவிர மேலும் வலி சேர்க்கிறதா இருக்கக்கூடாது. அதனால எப்பயுமே உங்களோட உடம்புக்கு எது ஈஸியா படுதோ அதையே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வலியை தாங்கிக்கிட்டு எந்த ஒரு ஆசனமும் நீங்க இப்ப பயிற்சி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. பொறுமையா இந்த போஸ்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். கைகளை ஊனி பின்னாடி இருக்க காலை கொண்டாந்து முன்னாடி வச்சு அப்படியே பாத ஹஸ்தாசனா முன்னாடி குனிஞ்சுக்கோங்க. முடிஞ்சா உங்களோட கைகளை கட்டிக்கிட்டு உங்களோட உடலை இடது புறமும் வலது புறமும் பொறுமையா அசைங்க. தேவைப்பட்டா உங்க கால் முட்டிகளை நீங்க கொஞ்சமா மடக்கியும் வச்சுக்கலாம். பின்னாடி ரொம்ப ஸ்ட்ரெச் அதிகமா ஃபீல் பண்றதுன்னு நினைக்கிறவங்க கால் முட்டிகளை மடக்கியே பயிற்சியை பண்ணலாம். இப்ப பொறுமையா மலாசனா யோகிக் ஸ்குவாட். கால்களை அகலப்படுத்தி பொறுமையா கீழே உட்காந்து உங்க கைகளை வணக்கம் சொல்ற மாதிரி உங்க நெஞ்சுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. உங்க முழங்கை இரண்டும் உங்க முட்டி கிட்ட ஒட்னாப்ல இருக்கணும். உங்க காலை எந்த அளவுக்கு அகலமா விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அகலமா விரிச்சு வச்சுக்கோங்க. உங்க கால் பாதம் இரண்டும் தரையில பதிச்ச மாதிரி இருக்கணும். இது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறவங்க அவங்களோட கால் விரல்கள்ல நின்னுக்கோங்க. கால் பாதத்துக்கிட்ட ஒரு துண்டை சுருட்டி வச்சுக்கோங்க. இது இந்தியர்கள் பொதுவா மலம் கழிக்கிறப்ப பயன்படுத்துற ஒரு ஆசனம் தான் இந்த மலாசனா. இந்த ஆசனத்தை நம்ம தொடர்ச்சியா பயிற்சி பண்றது மூலியமா நம்மளோட ஜீரண மண்டலத்தை அது ஸ்ட்ரென்தன் பண்ணுது. நம்மளோட இடுப்பு பகுதியில இருக்க தசைகளை நல்லா வலுவாக்குது. நம்மளுக்கு இருக்கிற மன குழப்பங்களையும் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்களையும் கம்மிப்படுத்துறதுக்கும் இந்த போஸ் உதவிகரமாக இருக்கும். பொறுமையா இந்த போஸ்ட்ல இருந்து உங்க கால்களை நேரா நீட்டி தரையில படுத்துக்கோங்க. உங்க முதுகு தரையில இருக்கிற மாதிரி உங்க ரெண்டு கால்களையும் உங்களோட வயிற்றுக்கிட்ட அணைச்சிக்கிட்டு பொறுமையா இடது பக்கமும் வலது பக்கமும் தாளாட்டுற மாதிரி ஆட்டுங்க. இது உங்களோட இடுப்பெலும்புகளை மசாஜ் பண்ற மாதிரி இருக்கும். அடுத்து உங்க வலது கால் எடுத்து இடது கால் முட்டிக்கிட்ட வச்சுட்டு இடது காலை லிஃப்ட் பண்ணுங்க. தூக்கிட்டு அதை உங்க ரெண்டு கைகளாலும் பிடிச்சு உங்க உடல் கிட்ட எவ்வளவு க்ளோஸா கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நெருக்கமா கொண்டு வாங்க. முடிஞ்சா உங்க இடது காலை நேராக்கவும் முயற்சி பண்ணுங்க. இப்படி பண்றது மூலியமா உங்களோட இன்னர் தைஸ், தொடை பகுதியோட உள்பக்கத்துல இருக்கிற மசில்ஸ நம்மளால ஸ்ட்ரெச் பண்ண முடியும். நம்ம ஹிப் மசில்ஸ் சொல்லக்கூடிய இந்த இடுப்பு பகுதியில இருக்கிற தசைகள் நம்மளோட மனிதர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. இங்கதான் நம்மளோட வாழ்வாதாரமே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம ரீப்ரொடக்ஷன் ஆர்கன்ஸ தாங்கிக்கிட்டு இருக்கிறது இந்த ஹிப் மசில்ஸ் தான். அதிக நேரம் உட்கார்ந்துட்டே இருக்கிற வேலைகளை செய்யறப்ப இந்த இடுப்பு பகுதியில இருக்கிற தசைகள் இறுக்கம் அடையுது. இந்த இறுக்கத்தை போக்குறதுக்கு இந்த பிஜியன் போஸ், படுத்துக்கிட்டே செய்யற இந்த ஒரு பிஜியன் போஸ் மிகவும் உதவிகரமாக இருக்கும்.
பொறுமையா இந்த போஸ்ட்ல இருந்து உங்களோட கால்களை ரிலீஸ் பண்ணிட்டு இப்போ உங்களோட வலது கால் கட்டை விரலை வலது கையால பிடிச்சுக்கிட்டு எந்த அளவுக்கு உங்களால ஓபன் பண்ண முடியுமோ, உங்களோட கால்களை அகலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அகலப்படுத்துங்க. முடிஞ்சா உங்களோட இடது காலை நேரா தரையில நீட்டி வச்சுட்டு உங்களோட வலது காலை மட்டும் இந்த மாதிரி ஓபன் பண்ணவும் ட்ரை பண்ணுங்க. இந்த பயிற்சி ஆனந்த பாலாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசனத்தோட வேரியேஷன். ஒரு பக்கம் மட்டும் பண்றோம். ஆனந்த பாலாசனா அந்த பெயருக்கு ஏத்த மாதிரியே இந்த பயிற்சியை நம்ம பண்றப்ப நம்ம மனசுல ஒரு விதமான ஆனந்தம் ஏற்படும். ஏன்னா நம்மளோட இடுப்பு பகுதிகள்ல தான் நம்மளோட டிராமான்னு சொல்லக்கூடிய அதிகமான நம்மளுக்கு மன உளைச்சலை கொடுத்த சம்பவங்கள், நிகழ்வுகள்லாம் ஸ்டோர் ஆயிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி ஹிப் ஓப்பனிங் பயிற்சிகளை நம்ம செய்ய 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 இந்த ட்ராமா ரிலீஸ் ஆகுது. நம்மளோட மனமும் அமைதியாகவும் ஆனந்தமும் அடையுது. இப்ப உங்க காலை ரிலீஸ் பண்ணி அடுத்த பக்கத்துக்கு ட்விஸ்ட் பண்ணுங்க. உங்களோட வலது காலை அப்படியே இடது பக்கம் கொண்டு வந்துட்டு உங்களோட தலைய வலது பக்கமா திருப்புங்க. இது ஒரு படுத்துக்கிட்டே செய்யற ட்விஸ்ட் பயிற்சி. உங்களோட முதுகெலும்ப நல்லா ட்விஸ்ட் பண்றது மூலியமா நம்மளுக்கு அங்க இருக்கிற அந்த கிராம்ப்ஸ் எல்லாம் ரிலீவ் ஆகுறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். மறுபடியும் அப்படியே உங்க ரெண்டு கால்களையும் வயிற்றுக்கிட்ட கொண்டு வந்து கட்டி பிடிச்சுக்கிற மாதிரி உங்க முட்டிய நல்லா கட்டி பிடிச்சிக்கிட்டு இடது பக்கமும் வலது பக்கமும் தாளாட்டுற மாதிரி ஒரு பயிற்சிய ஒரு ரெண்டு மூணு வாட்டி செய்யுங்க. முடிஞ்சதுக்கு அப்புறமா இதே பயிற்சியை நம்ம அடுத்த காலுக்கு செய்ய போறோம். இடது காலை எடுத்து வலது கால் முட்டிக்கிட்ட போட்டுட்டு வலது காலை மடக்கி வலது காலை முடிஞ்ச அளவுக்கு உங்க கைகளால இழுத்து உங்க உடலுக்கு கிட்ட கொண்டு வாங்க. முடிஞ்சவங்க வலது காலை நேராக்குங்க, முடியாதவங்க அந்த வலது காலை மடக்கியே வச்சுக்கோங்க. நம்மளோட இனப்பெருக்க உறுப்புகள் சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு கீழே இயங்குது. இந்த சுவாதிஷ்டான சக்கரமும் நம்ம விஷுத சக்கரமும் ஒன்னோட ஒண்ணு இணைந்தது. நம்ம எந்த அளவுக்கு நம்மளோட மனதுல வர எண்ணங்களை வெளிப்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சுவாதிஷ்டான சக்கரம் ஆரோக்கியமானதாக இருக்கும். நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க அனைத்து yoga ஆசனங்களும் இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை வலிமைப்படுத்துறதுக்கு தான் உதவிகரமாக இருக்கும். இந்த போஸ்ட்ல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே உங்களோட இடது கால் கட்டை விரலை இடது கையால பிடிச்சுக்கிட்டு உங்களோட காலை எந்த அளவுக்கு அகலமாக்க முடியுமோ அந்த அளவுக்கு அகலமாக்குங்க. முன்ன செஞ்ச மாதிரியே முடிஞ்சவங்க வலது காலை நேரா நீட்டிக்கோங்க. இது ஆனந்த பாலாசனம்.
எந்த ஒரு ஹிப் ஓப்பனிங் போஸ் நீங்க பயிற்சி பண்ணிட்டு இருக்கப்பையும் அந்த போஸ ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வலியோ இல்ல ஒரு மாதிரி இன்டென்ஸான ஒரு வேதனையோ டிஸ்கம்ஃபர்ட்டோ தெரியுதுன்னா உடனே அந்த பயிற்சியை நிறுத்திடுங்க. உங்க உடலால எந்த அளவுக்கு உங்களோட மசில்ஸை ஓபன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஓபன் பண்ணா போதும். பிளெக்சிபிலிட்டி, வளைவு தன்மைன்றது நம்மளோட மசில்ஸ்க்கு ஒரே நாள்ல கிடைக்காது. ஒரே பயிற்சியை தொடர்ந்து தினமும் நீங்க பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண உங்களோட மசில்ஸ்க்கு நல்ல பிளெக்சிபிலிட்டி கிடைக்கும். இந்த பயிற்சியை நீங்க மேக்சிமம் ஓபன் பண்ணியும் செய்ய முடியும். பொறுமையா இந்த போஸை ரிலீஸ் பண்ணிட்டு அப்படியே உங்களோட அடுத்த பக்கத்துக்கு அந்த காலை கொண்டு போங்க. கால்களை எந்த பக்கம் கொண்டு போறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல உங்களோட தலையை திருப்பிக்கோங்க. நீங்க இங்க பாத்தீங்கன்னா என்னோட அந்த கைய தரையில இருந்து நான் தூக்கவே இல்லை. என்னோட ஷோல்டர் ரெண்டுமே தரையில ஒட்டினாப்ல இருக்கணும். இந்த ட்விஸ்ட் நம்மளோட முதுகெலும்பு, ஷோல்டர்ஸ், நெக்குன்னு எல்லா மசில்ஸ்ல இருக்கிற பெயினையும் ரிலீஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மறுபடியும் உங்க ரெண்டு முட்டியையும் வயித்து இறுக்கி அணைச்சிக்கிட்டு இடது பக்கமும் வலது பக்கமும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப படுத்த நிலையில நம்ம பட்டர்ஃப்ளை போஸ், அதாவது பத்தகோணாசனம் பண்ண போறோம். நேரா படுத்த நிலையிலேயே உங்களோட கால் பாதங்கள் இரண்டையும் ஒட்டி வச்சுக்கோங்க. உங்க கைகளை உங்களோட ரெண்டு கட்டை விரல்களையும் ரெண்டு ஆள்காட்டி விரல்களையும் இணைத்த மாதிரி வச்சுட்டு அப்படியே உங்களோட தொப்புள் பகுதிக்கு கீழே வச்சுக்கோங்க. இது யோனி முத்ராவோட ஒரு வேரியேஷன். இதை நீங்க உங்க வயிற்று மேல வைக்கிறப்ப, அதுவும் இந்த yoga பயிற்சி பண்ணி முடிச்சுட்டு உங்க வயிற்று மேல உங்க கைய வைக்கிறப்ப ஒரு இதமான அனுபவம் உங்களோட இந்த இனப்பெருக்க உறுப்புகளுக்கு கிடைக்கும். அதன் மூலியமா நம்மளோட வலி குறையறத நம்மளால உணர முடியும். ஆழமா மூச்சை உள்ள எடுங்க, ஆழமா மூச்சை வெளியே விடுங்க. ஒரு சில வினாடிகள் இந்த போஸ்ல அப்படியே ஆழமான மூச்சை எடுத்து நீங்க படுத்துருங்க. இன்னைக்கு பண்ண அனைத்து பயிற்சிகளோட பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த ரிலாக்ஸேஷன் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மறுபடியும் உங்க முட்டிகளை மடக்கி உங்களோட வயிற்றுக்கு நேரா கொண்டு வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு காலை நேரா நீட்டி சவாசனத்துல படுத்துக்கோங்க. உடலை தளர்வா வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பாடி ஸ்கேன் மெடிடேஷன் நம்ம இப்ப செய்யலாம். உள்ளங்கை வானத்தை நோக்குன மாதிரி இருக்கணும், கால்கள் தளர்வா இருக்கணும், கண்கள் மூடிய நிலையில இருக்கணும். உங்களோட கவனத்தை உங்களோட உடல்ல முழுமையா வச்சிருங்க. உங்க மூச்சை கவனிங்க. Inhalation and exhalation. இப்ப பொறுமையா உங்களோட கவனம் முழுவதையும் உங்களோட கால்களுக்கு கொண்டு வாங்க. கால் பாதங்கள், அந்த உடலை அசைக்க வேண்டாம். ஜஸ்ட் உங்களோட கவனத்தை மட்டும் அந்த உடல் பகுதிக்கு கொண்டு வாங்க. இப்ப பொறுமையா உங்களோட கால் முட்டிகள், தொடை பகுதிக்கு உங்க கவனத்தை செலுத்துங்க. நீங்க எடுக்கிற ஆழமான மூச்சு உங்க வயிற்று பகுதி வரைக்கும் செல்றத உங்க வயிற்று பகுதியை கவனிக்கிறது மூலியமா உணருங்க. அப்படியே உங்க கவனத்தை உங்க இனப்பெருக்க உறுப்புக்கு அனுப்புங்க. உங்களுக்கு தேவையில்லாத சக்திகள் அனைத்தும் உங்களை விட்டு வெளியேறத மகிழ்ச்சியா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்க உடல் ஆரோக்கியமா இருக்குன்றத மனதளவுல ஏத்துக்கிட்டு பொறுமையா இந்த சவாசனத்துல இருந்து எழுந்திருச்சு உட்காந்துக்கோங்க. ஒரு சில வினாடிகள் உங்க மூச்சை கவனிச்சு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு முக்கியமான ஒரு முத்ரா பயிற்சிய பண்ண போறோம். அதுதான் யோனி முதிரை. இந்த யோனி முதிரைக்கு தனியா நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து அதோட பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. அந்த பயிற்சியை எப்படி பண்றதுன்ற டீட்டெயில்டான ஸ்டெப்ஸையும் அந்த வீடியோ பார்த்து கத்துக்கோங்க. இந்த ஒரு முதிரை பெண்களுக்கான முதிரைன்னு சொல்லலாம். உங்க ரீப்ரொடக்ஷன் ஆர்கன் சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க பயிற்சி பண்ண வேண்டியது யோனி முதிரை. இந்த யோனி முதிரை பெண்களுக்கான யோனி, அதாவது ரீப்ரொடக்டிவ் ஆர்கனை குறிக்கக்கூடிய ஒரு முதிரை. இந்த முதிரைய தொடர்ச்சியா இருபது நிமிஷம் நீங்க பயிற்சி பண்ணாலும் உங்களோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸோட ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. எங்களோட கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. என்னோட புத்தகத்தோட காப்பி உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எங்களை ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்க. எங்களோட வாட்ஸ்அப் குழுமத்திலையும் நீங்க இணையலாம். லிங்க்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. நன்றி, வணக்கம்.